எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். காலையில மருத்துவர் ஐயா அவர்களுடைய நேர்காணலை பத்தின ஒரு காணொலியை நம்ம பதிவு பண்ணியிருப்போம். அந்த நேர்காணலில் ஒரு குறிப்பிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை மீண்டும் ஒரு முறை நம் மக்களுக்கு எடுத்துரைக்க நான் வந்திருக்கேன்.
நாற்பத்தி ஆறு வருஷமாக நான் உழைக்கிறேன். தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்கள், தொண்ணூற்றி ஆறு ஆயிரம் கிராமங்களுக்கு என் கால்கள் போய் கல் கல் முள்ளும் கா காலுக்கு மெத்தைன்னு பாடுவாங்களே இதுக்கு போகிறவங்க, அந்த மாதிரி ராத்திரி மகலமாக தண்ணி வண்ணி எல்லாமே கடை முரடு பஸ்ஸில் நின்றுட்டு பிடிச்சிக்கின்னு இப்படியெல்லாம் போய் எல்லாம் உழைச்சி எல்லாம் பண்ணால் கடைசியில் இப்போ அவனுடைய நோக்கம் என்னன்னா ஒட்டுமொத்த கட்சியை அவன் அபகரிச்சுக்கணும், உறிஞ்சிக்கணும். அதுக்கு தான் இப்போ நடைபயணம் அப்படின்னு சொல்லி இந்த பொம்மாத்து வேலையெல்லாம் பண்ணிக்கிறான்.
மருத்துவர் ஐயா அவர்களுடைய அந்த பேச்சை அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுமே பார்த்திருப்பீங்க. குறிப்பாக வந்து பாமக சார்ந்தவர்கள் வந்து பார்த்திருப்பீங்க. குறிப்பா அந்த நேர்காணல்ல பல குற்றச்சாட்டுகளை அன்புமணி அவர்கள் மீது வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து வச்சிருக்காங்க. அதுல எல்லாமே பொய்யா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை பல வன்னியர்களுக்கு ஏற்பட்டா நான் வெளிப்படையா சொல்றேன், உண்மைத்தன்மையோட சொல்றேன். அதுல மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் சொல்றாரு. அதுல வைக்கப்படுற சில குற்றச்சாட்டுகள் உண்மையும் கூட. அதை நம்ம எந்த இடத்துலையுமே மறுத்து ஆஹ் பேச முடியாது. ஆனா அதே சமயம் மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு பேச்சை வந்து பார்த்தீங்கன்னா பேசுறத உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மன் வந்து ஒரு சங்கடமான ஒரு சூழலா நான் பார்க்கிறேன். ஏன் இதை பார்க்கிறேன் அப்படின்னா, மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து நாற்பத்தி ஆறு வருடங்களாக ஆஹ் தொண்ணூத்தி ஆறாயிரம் கிராமங்களுக்கு தன்னுடைய கால்கள் மூலமாக எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்சியை நான் வளர்த்தெடுத்திருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. உண்மையாகவே வந்து அதற்காக நாம் எல்லாம் அனைவருமே வந்து மருத்துவர் ஐயா அவர்களை வந்து மிகப்பெரியதாக மதிக்கணும். அதுல எந்த சங்கடமும் எந்த விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி சொல்லிடவே முடியாது, மாற்றி சொல்லிடவும் கூடாது. அவருடைய அந்த பயணங்களும் அவர் பட்ட துன்பங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இல்லை அப்படின்னு மறுத்தோ இல்லை அதை வந்து தப்பாவோ பேசிடவும் கூடாதுன்றதுல விமல்வர்மன் எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா சரியா இருப்பான் அப்படின்னு நினைக்கிறேன். அதே சமயம் மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்றாரு. என்ன அப்படின்னா, என்னுடைய கட்சியை உறிஞ்சிக்கிற ஒரு பெரும் வேலையத்தான் அன்புமணியை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கான், அவன் வந்து பார்த்தீங்கன்னா பம்மாத்து வேலைலாம் செய்யறான் அப்படின்ற ஒரு சொல்லாடலை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்துறத பார்க்கப்படும் பொழுது உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்கு அவ்வளோ பெரிய நெருக்கடியை கொடுக்குது. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நான் மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு காணொலியிலும் பதிவு பண்றேன். நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய மிகப்பெரிய தீப்பொறியாக அவருடைய காலகட்டம் ஆரம்பிக்கும் போது அன்றைய பெரும் தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. ராமசாமி படையாச்சியார் முதல் மாணிக்கவேல் நாயக்கர் முதல் அதே போல வந்து அடிகளார்ல இருந்து ஏ கே நடராசர்ல இருந்து இன்னும் ஏனைய தலைவர்கள்லாம் இருந்தாங்க.
அவர்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயசான தலைவர்கள் தான். அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த தலைவர்களை எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு இந்த சமூகம் ராமதாஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு புது தீப்பொறி இந்த சமூகத்துக்காக உழைக்க வந்திருக்கு. நாம இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீயோட தான் நாமளும் ஒன்று சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு அன்னைக்கு ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து உங்கள் பின்னாடி வந்துச்சு அப்படின்றத நீங்க மறுக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நானும் வந்து பார்த்தீங்கன்னா மறுக்க மாட்டேன். நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்காணல்ல சொல்லியிருக்கீங்க, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சங்கத்துடைய காலகட்டத்துக்குள்ள வரப்படும் பொழுது ராமசாமி படையாச்சார் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய தோளில் வந்து பார்த்தீங்கன்னா சுமந்து ஆஹ் மேட்டூர் பக்கம், அதாவது வந்து சேலத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடியே நடத்திருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஐயா அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன விஷயமும் இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க அப்போ இருந்த அனைத்து தலைவர்களையும் மதிச்சிங்க. மதிச்சது மட்டும் கிடையாது, நீங்க அந்த தலைவர்களுடைய செயல்பாடுகளை அன்னைக்கு பெரும்பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா கிரிட்டிசைஸ் பண்ணீங்க. அது இல்லைன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களால சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க செஞ்ச விஷயம் உங்களுக்கும் தெரியும். உங்களுடைய அந்த செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஒரு பத்திரிகையில வந்து பார்த்தீங்கன்னா வெளியானது உங்களுடைய தலைமையில, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அன்னைக்கு இருந்த அனைத்து தலைவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு எதிரான செயல்பாடுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்ல நிக்கிறாங்க. நீங்க அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை செஞ்சுட்டு இருக்கீங்க, வன்னியருடைய ஓட்டுக்களை வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை செய்யறீங்க, வன்னியருடைய ஓட்டு வங்கிகளை வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை செஞ்சு நீங்க மாடிகள்ல வந்து பார்த்தீங்கன்னா வாழ்றீங்க, கோபுரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வாழ்றீங்க, வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்மையில வாழ்றாங்க அப்படின்னு இதே மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து விமர்சனம் செய்யாத யாருமே கிடையாது. இந்த சமூகத்துடைய அன்றைய முன்னோடிகள். இதை நாம மறுத்தும் பேச முடியாது, இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. இதை மருத்துவர் ஐயா அவர்களே இல்லைன்னு சொல்ல மாட்டார் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க இருக்கிற பல வன்னியர்களுக்கு இதெல்லாம் தெரியாம இருக்கலாம். விமல்வர்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தெரியும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய வரலாறுகளை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மன் பயணப்படும் பொழுது இன்னைக்கு இந்த சமூகத்துடைய முன்னோடிகளாக பெரும் தலைவர்களாக இருக்கிற அனைவருடைய வரலாறுகளையும் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் அலசி பார்த்துருக்கேன், சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தேடி பார்த்துருக்கேன், தெரிஞ்சிருக்கேன். ஸோ அதனுடைய வாயிலாகத்தான் இந்த விஷயத்தையும் நான் இப்போ பதிவு பண்றேன். சரி, காணொலியோட நோக்கத்துக்கு வருவோம். மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க, அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை உறிஞ்சிற ஒரு வேலையில ஈடுபடுறான், அதுக்கான பம்பாத்து வேலை தான் இந்த வந்து எல்லா இடத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பயணப்படுற இந்த வந்து பார்த்தீங்கன்னா உரிமை மீட்பு பயணம் அப்படின்ற இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றீங்களே, ஏன் செய்யக்கூடாதா? ஏன் செய்யக்கூடாதா? நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களே நீங்க தான் இந்த சமூகத்துடைய அரசியல்வாதிகள் கிட்ட இருந்து இந்த சமூகத்தை மீட்டெடுக்கணும் அப்படின்னு ஒரு மாபெரும் போராட்டத்தை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்களுக்கும் பயணப்பட்டீங்க. பயணப்பட்டீங்களா இல்லைங்களா? இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா பின்தங்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தானே வந்து பார்த்தீங்கன்னா பயணப்பட்டீங்க. உங்களுடைய பயணத்தை பார்த்து தானே இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற பல இளைஞர்கள் இருந்து பல வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஆதரவுக்கரம் நீட்டி இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா அந்தஸ்துல இந்த சமூகம் வச்சிருக்கு. வச்சிருக்கா இல்லையா? ஆஹ் அதை உங்களால மறுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல உங்களுடைய மகனாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நீங்க தான் கை காட்டுனீங்க, நீங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரை அறிமுகப்படுத்துனீங்க. நீங்க எப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளையை வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துக்கிட்ட அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு பல ஊடகங்கள்ல இருந்து, பல தலைவர்கள் இருந்து, பல கட்சிகள்ல இருந்து கேள்வி எழுப்பப்படும் பொழுது அந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்க தான் பதில் கொடுத்தீங்க. ஏன் பண்ணக்கூடாதா, அன்புமணி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திறமை இருக்கு அப்படின்னு நீங்க தான் செஞ்சீங்க. எல்லாமே நீங்க பண்ணிட்டீங்க. நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் தூணை வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கையவும் காட்டிட்டீங்க. ஏன் ரெண்டு தூண்களை காட்டுனீங்க, ஒரு தூண் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாம போயிடுச்சு இன்னைக்கு. மாவீரன் ஜெயகுரு அப்படின்னு சொல்லப்படும் ஒரு மாபெரும் தூண், இந்த சமூகத்துடைய மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா உன்னத உன்னத மனிதர். அவர் இல்லாம போனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க உங்களுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் தூணாக வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்களை நீங்க காட்டியிருக்கீங்க. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல நீங்க விதைச்ச வந்து பார்த்தீங்கன்னா விதை தான், புரியுதுங்களா? நீங்க விதைச்ச விதை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆலமரமா வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு, ஆலமரமா வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது தான். ஆனா நீங்க வருத்தப்படுறீங்க. நீங்க வருத்தப்படுறதோட சேர்த்து எங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை செய்ய சொல்றீங்க. அது எப்படி எங்களால செய்ய முடியும்? புரியுதுங்களா? நீங்க ராமசாமி படையாட்சியார் அவர்களையோ, மாணிக்கவேல் நாயக்கர் அவர்களையோ, இல்ல வந்து ஏ கே நடராசன் அவர்களையோ, இல்ல வன்னி அடிகளார் அவர்களையோ ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றீர்களா அப்படின்ற கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா அவர்களுடைய செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரூபத்துல வன்னியர்களுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்ற ஒரு போர்வையில நீங்க அந்த விஷயத்திலிருந்து பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்தீங்க வந்தீங்க தானே? அப்படி இருக்கும் ஒரு வேலையில வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதே நிலையில இருந்தா என்ன தவறு? அன்புமணி அவர்களுடைய பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா போனா என்ன தவறு? இந்த சமூகத்துடைய அடுத்த தலைமுறையோடைய மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக அன்புமணி உருவெடுத்தால் என்ன தவறு அப்படின்ற கேள்வி Vimal Varmas கேட்கல, பல லட்சம் வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறாங்க. நீங்க சொல்றீங்க கட்சி வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா என் பின்னாடி தான் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இருக்கலாம், இல்லாமலும் போகலாம், புரியுதுங்களா? ஆனா ஏன் வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற ஐந்து சதவீதம் தான் வந்து அன்புமணி அவர்களோட பின்னாடி நிக்கிறாங்க அப்படின்னு நீங்களே சொல்றீங்க. அன்புமணி அவர்களை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா அச்சப்பட வேண்டிய அவசியம் என்ன? அவரை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா பொறாமைப்பட வேண்டிய அவசியம் என்ன? என்னுடைய கேள்வி அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க பெரும்பகுதியா வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். புரியுதுங்களா? ஏன் அன்புமணி அவர்கள் பின்னாடி இந்த சமூகம் கூட கூடாதா? உங்கள் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி அன்னைக்கு இருந்த வன்னிய முன் முன்னோடிகளை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கி தள்ளிட்டு இந்த சமூகம் உங்க பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒண்ணு கூடுச்சுல, அதே ஒரு விஷயத்துல இன்னைக்கு உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல, அதாவது இந்த சமூகத்துடைய முன்னோடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வச்சுட்டு அடுத்த தலைமுறையோடைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உன்னத தலைவராகவோ இல்லை ஏதோ ஒரு ரூபத்திலேயோ அன்புமணி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்வதை ஏன் உங்களால வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியல? நீங்க கஷ்டப்பட்டாலும் கஷ்டப்படாம போனாலும், நீங்க வருத்தப்பட்டாலும் வருத்தப்படாம போனாலும், இந்த வன்னியகுல சத்திரிய சமூகம் உங்களை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி எப்படி வந்து உங்களை மிகப்பெரிய தலைவராக ஏற்றுக்கொண்டதோ அதே போலத்தான் அன்புமணி அவர்களையும் கண்டிப்பாக இந்த சமூகம் ஏற்கும். இதுல எந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயமும் மாறாதுன்றத ஐயா அவர்கள் புரிந்து கொள்ளணும் அப்படின்னு இந்த நேரத்துல ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் சார்பாக ஒரு சின்னதா வந்து பார்த்தீங்கன்னா கருத்து சொல்ல தான் இந்த காணொலி மூலமாக வந்திருக்கேன். உண்மையாகவே ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசின இந்த பேச்சுல இந்த வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மிகப்பெரிய சங்கடத்தை விளைவிச்சது. அதனால தான் இந்த காணொலி. நன்றி, வணக்கம்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.